ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செ- செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு, எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive, negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் பன்னிரெண்டு ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களை, மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும், என்னென்ன சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொன்னால் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா இனிமேல் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, ஸோ இப்போ அதாவது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி, சில மிதுன ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய யோகங்கள் உண்டு. மனம் சற்று பதட்டப்படும். மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமாக இருக்கும். என்ன செய்கிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சில பதட்டங்கள் வரும். தைரியமாக சில விஷயங்கள் முன் வச்சு செய்ய ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சில விஷயங்கள்லாம் வரும். அதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம், இந்த நல்ல அதாவது நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பயன்படுத்திட்டு அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் நல்லா பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நெகட்டிவான விஷயங்கள், சிறு சிறு சண்டைகள், மன உளைச்சல்கள் அதிகமாக வரும். கவனமாக இருக்கணும். அன்னெசரிலி டென்ஷன் அதிகமாக இருக்கும். வேலை ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கீங்கன்னு சொன்னால் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். நமக்கு ஏன் இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய டீல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். புதிய டீலிங், புதிய ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசுகிறீங்க, சைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆஃபீஸில் உங்களுடைய உங்களுடைய நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதற்கான மரியாதை கூடும் அப்படின்னு சொல்லலாம். பிஸ்னஸில் பங்குதாரர்களிடம் நல்ல வளர்ச்சி, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல குடும்பத்தில் எடுத்தோன்னே கணவன் மனைவி ஒற்றுமை, சில நல்ல சந்தோஷங்கள், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நல்ல முடிவுகள்லாம் எடுத்து நல்லா வரத்துக்கான வாய்ப்புகள். விவாகரத்து எதிர்பார்த்துருந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பழைய ஃபேமிலி இஷ்யூ ஒரு தீர்வை நோக்கி செல்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பழைய ஓல்டு ஒரு இஷ்யூ ஒன்று உங்கள் குடும்பத்தில் ஓடின்னு இருந்தது, அதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தீர்வை நோக்கி போக போகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணரலாம். அது கண்டிப்பாக வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணம், ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் வரதான் வரும். அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இது நீங்கள் வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் சிங்கிளாக தான் இருக்கணும், வேறு வழியே இல்லை. அந்த மாதிரி சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போதெல்லாம் என்ன செய்யணும், சில விஷயங்களை உட்காந்து பேசணும். பேசாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நமக்கு எதுவுமே சரியாக வராது. ஸோ அதில் கவனமாக இருங்க. சில பேருக்கு டாக்குமெண்டேஷன், லோன் லோன் ரிலேட்டட் சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல முன்னேற்றம். செலவு அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் நிறையா தான் இருக்கும். சுப செலவுகள் நிறையா உண்டு. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு நன்னா வரும், பா பார்த்துக்கலாம். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் பவர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எக்ஸாம்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லலாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டார்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு புதிய வாய்ப்புகள் வரும், இடமாற்றங்கள் வரும். கவர்மெண்ட் செக்டார்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதவி மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கேஸ் பெண்டிங்கில் இருந்தால் ஃபேவரபுளான இருக்கும். அதே போல் உங்களுடைய லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்களுடைய அறிவுரைப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருந்தால் ஓய்வு அவசியம். நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் ராகு பகவானுக்கு விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கும் ராகு பகவானுக்கும் விளக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. சிவன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால், சிவாலயம் சென்று வந்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு சிவாலயமாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
இந்த ராசிக்காரர்கள் அஞ்சு சிவாலயமாவது போயிட்டு வரணும். ஏற்கனவே சிவாலயத்தில் நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதை நிறைவேற்றுவது நல்லது. நவகிரக சன்னதியில் அர்ச்சனை செய்கிறது உங்களுக்கு சிறப்பு. லக்கி நம்பர் அஞ்சு. அதே போல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எந்த சுவாமிக்கு வேணாலும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து உங்களுடைய லைஃப்பில் நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். ஷேர் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் பேரண்ட்டோட உங்களோட ஃபாதர் அவங்களோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. குலதெய்வம் ப்ரேயர்ஸ் பண்ணுறதெல்லாம் நல்லதை கொடுக்கும். குலதெய்வத்துக்கு வந்து எது உங்களோட குலதெய்வமோ போய் இப்போ வருஷத்தில் ஒரு நாள் சொல்கிறாங்க, அதில் கவனமாக போயிட்டு பார்க்குறது நல்லது. அதே போல் வாகன விபத்து அப்படின்னு சொல்கிற சில விஷயங்கள் உண்டு. நீங்கள் எந்த மாதத்துலேருந்து எந்த இது நீங்கள் கவனமாக இருக்கணும்னு மார்ச் மாதத்துலேருந்து ஜூலை மாதத்துக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு பெரிய அளவில் ஒரு வாகன விபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. இது ஆக்சிடென்ட் வார்னிங் சொல்லலாம். அப்ராட் சான்சஸ்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய உடல் நலத்திலையும் அதிகமான கவனத்தை பார்த்து கொள்வது நல்லது. அதே போல் சொத்து வழக்கு தீர்ப்பில் உங்களுக்கு சிறப்பாக முடியும். வாழ்க வளமுடன்.